சார் கொஞ்சம் எட்ட வந்துருங்க. சார் கொஞ்சம் எட்ட வாங்க.
என் பேக் மட்டும் இடம். ஓகேவா ப்ரோ? போலாம்.
குறிஞ்சிப்பாடியை சேர்ந்தவங்க கடலூருக்கு போயிட்டுருக்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஆக்சிடென்ட் ஏற்பட்டு வீட்டுக்காரர் வந்து அங்கேயே இறந்துட்டார். அந்த அம்மாவுக்கு வந்து தலையில் அடிபட்டு பிம்ஸ் மருத்துவமனைக்கு போனாங்க. இன்னொரு குழந்தையும் வந்து அங்கேயே ஸ்பாட்லேயே கொஞ்ச நே- கொஞ்ச நேரம் கழிச்சு இறந்துடுது. ஒரே ஒரு குழந்தை மட்டும் உயிர் தப்பிச்சு. இந்த பிம்ஸில் அட்மிட் ஆன அந்த அம்மையார், அவங்க பேர் வந்து சீதா, வயசு வந்து முப்பத்தி ஒரு வருஷம். அவங்க உறவினர்கள்லாம் வந்து சீதாவுடைய உடல் உறுப்பை கொடுக்கறதுக்கு, தானமாக கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்க. இப்படிப்பட்ட அஹ், செய்திக்கு நாங்கள் நன்றி அஹ், மிகப்பெரிய அளவில் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அம்மாவுடைய அஹ், இரண்டு கிட்னிகள் வந்து ஒன்று வந்து நம்ம ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறோம். இன்னொரு கிட்னி வந்து நம்ம பாண்டிச்சேரி மருத்துவமனை, இது இந்திரா காந்தி மருத்துவமனைக்கு அனுப்பிட்டு அனுப்ப போகிறோம். அந்த அம்மாவுடைய இதயம் வந்து மெட்ராஸ் எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. லிவர் வந்து பாண்டிச்சேரியிலே இருக்கிற எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. இப்போ எல்லாம் அந்த ஆர் ஆர்கன் ஹார்வெஸ்டிங் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இது முடிஞ்ச பிறகு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் இங்கே பண்ணிவிடுவோம். மற்ற ஆர்கன் வந்து மற்ற இடத்துக்கு நான் சொன்ன மாதிரி போயிடும். இது வந்து ந- நடக்கிறது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது முறையாக நடக்குது. ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக கடந்த ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி நடந்தது. அப்போ வந்து அதே மாதிரி ஒரு பிரெயின் டெட் அவருடைய அவங்களுடைய உடம்புல இருந்து ஆக்சுவலாக ஏழு பேருக்கு வந்து தானம் செய்யப்பட்டது, கண் உள்பட. அதே மாதிரி இந்த தடவை வந்து நாலு பேருக்கு வந்து உயிர் காக்கிற மாதிரி இந்த உறுப்பு தானம் வந்து அந்த குடும்பம் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். கவர்மெண்ட் சைடில் தான் ஒரு ஒரு காமனாக ஒரு ஹெலிபேட் மாதிரி இருந்ததுனாக்கா ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்ட பிறகு உடம்புலேருந்து உறுப்பை எடுத்துட்ட பிறகு எவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம் அவ்வளோ சீக்கிரம் பண்ணோம்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து இப்போ சப்போஸ் இப்போ வந்து டிராஃபிக் இருக்குது, டிராஃபிக் கிளியரன்ஸ் வேணும், ஹெலிபேட் மாதிரி ஏதாவது ஹெலிகாப்டர் வந்து ஈஸியாக இருக்கும். மெட்ராஸ் போகுதுன்னாக்கா ஆம்புலன்ஸ் போகும்போது அது அது மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும்.
ஏர் ஆம்புலன்ஸ் திருச்சியில ஏர் ஆம்புலன்ஸ்.
ஏர் ஆம்புலன்ஸ் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். ஏதோ ஆமாம், ஏர் ஆம்புலன்ஸ்னால் இன்னும் ரொம்ப அது வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்தோன்னா இன்னும் நல்லா இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஏர் ஆம்புலன்ஸ் இருந்ததுனாக்கா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எப்படி இருந்தாலும் மெட்ரா இதுக்கு போனோம்னா மெட்ராஸ் வந்து ரெண்டரை மணி நேரம் ஆகிடும். இதுன்னா ஒரு அவ்வளோதான். அந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக போகுதோ எடு எடுத்த டைம்லேருந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற நேரம் எவ்வளோ கம்மியாக இருக்குதோ அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கிற பட்சத்தில் ரிசல்ட் பக்காவாக இருக்கும்.
நானும் இப்போ எவ்வளோ பேர் மூளைச்சாவு ஒரு நாளைக்கு அடைகிறாங்க?
எவ்வளவு
எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு மூளை சாவு அடைகிறாங்க?
ஓவரால் இந்தியாவில் கேட்குறாரு.
முன் வர்றது எவ்வளோ பேர் வராங்க?
இப்போ அதாவது முன் வர்றதுங்கிறது வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாக பார்த்தோம்னாக்கா ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கும். அதுக்கு பிறகு அப்புறம் வந்து நம்ம ஆர்டிகல்லாம் எழுதி பப்ளிசிட்டி பண்ணி கவர்மெண்ட்டு ப்ரைவேட் டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கடாவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து மொத்தத்தில் வந்து ஒரு கிட்னி ப்ராப்ளம் வந்து ஒரு மூணு பர்சன்ட் இருக்குன்னு வச்சிங்கன்னா, மொத்தத்தில் கிட்னி ப்ராப்ளம் எண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி மூணு பர்சன்ட் இருக்குன்னாக்கா பெரும்பாலானவங்க டயாலிசிஸ் இருப்பாங்க, கொஞ்சம் தான் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு போவாங்க. அந்த டிரான்ஸ்பிளான்ட் போகிறவங்க பார்த்தா முன்னோடியாக இருக்கிறது வந்து தமிழ்நாடு. இப்போ வெரி ஃபர்ஸ்ட் இப்போ வந்து தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருக்குது. இப்போ பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி வர்றதுக்கு இப்போ நம்ம ஏற்கனவே இங்கே ரெண்டா இது ரெண்டாவதாக பண்ணுறோம். பாண்டிச்சேரியில் ஏற்கனவே ஜிப்பர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ இது சொன்ன மாதிரி கிராமப்புறத்துலையும் இப்போ வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு கொடுக்கறதுக்கு மக்கள் முன் வராங்க.
குறிஞ்சிப்பாடிலேருந்து வந்திருக்கோம். இப்போ தம் பாப்பா பாப்பா வீட்டுக்காரர் பாப்பா பசங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தம்பிப்பேட்டை ஃப்ரிட்ஜிக்கிட்ட ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து பா பாப்பா வீட்டுக்காரர் அங்கேயே இறந்துட்டாரு. பாப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கல் கடலூருக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அங்கேயும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப பாண்டிச்சேரி அனுப்பி விட்டாங்க. அங்கே பீம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி காப்பாற்றிடலாம், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறோன்னு சொன்னாங்க. கடைசியில் மூளை மூளை செத்து போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பாப்பா மூளை செத்து போச்சு, அதுக்கு பிறகு பிழைக்க வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால நாங்கள் பாப்பா உடல் உறுப்புலாம் தானம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உடல் உறுப்பு தானத்துக்கு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு. கூப்பிட்டு வந்து பாப்பா கிட்னி, கல்லீரல், இது ஹார்ட்டு எல்லாத்தையும் தானமாக கொடுத்துருக்கோம். இதனால் பாப்பாவுடைய பையன் ஒருத்தன் ரொம்ப சீரியஸாக ஜிப்மரில் இருக்கிறான். அவன் பொழைச்சி வந்தால் கூட எங்களுக்கு போதும். ஒன்றரை வயசு பையன் ஒருத்தன் வீட்டில் இருக்கிறான். அவனுக்கும் தலையில் அடிதான், நாலு ஆப்ரேட் நாலு தையல் போட்டிருக்கிறாங்க. அவன் வந்து இந்த எங்கள் பாப்பாவோட புண்ணியம் எல்லாம் அவனை வந்து சேர்ந்தா போதும், வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை.
அவங்களோட இது இப்போ வேற ஒரு இடத்துல போய் அது.
எங்கள் பாப்பா வேற இதையும் வேற ஒருத்தவங்க மூலியமா உயிரோட இருக்குது. எங்கள் பாப்பா சாவல, அது உயிரோட தான் இருக்குதுன்ற திருப்தியில நாங்கள் இருக்கிறோம்.